ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சொந்த நாட்டில் T20 தொடர் இந்திய அணிக்கு ஆப்போசிட்டாக நாங்கள் தோற்றுருக்குது எங்களுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா அணி நட்சத்திர வீரர் டேவிட் மில்லர் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடனான T20 series தோல்வி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா நான்கு போட்டி கொண்ட T20 தொடர் விளையாடிட்டு வந்துட்டு இருந்தாங்க. First match India, second match South Africa, third fourth நம்ம வின் பண்ணி இந்தியா வின் பண்ணி சீரீஸை வின் பண்ணிட்டாங்க. அது குறித்து மில்லர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, சொந்த மண்ணில் இந்தியா வந்து எங்களை வீழ்த்துவாங்க நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. இளம் வீரர்கள் தான் வராங்க, நாங்கள் ஈஸியாக ஜெயிச்சிடலான்னு ஒரு எண்ணத்தோடு இருந்தோம். ஆனால் இந்திய அணி வீரர்கள் அதை நாங்கள் அப்படி இல்லை, எப்படி இருந்தாலும் நாங்கள் விளையாடுவோம்னு சொல்லிட்டு காமிச்சிருக்காங்க. கண்டிப்பாக எனக்கு இந்திய அணியை பார்த்தா ரொம்பவே பெருமையாக இருக்குது. இருந்தாலும் நாங்கள் சீரீஸ் தோற்றது எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாகவே இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அணியிலும் நல்ல நல்ல இள வீரர்கள் இருக்காங்க, சீனியர் பிளேயர் இருக்காங்க. இருந்தும் எங்கள் நாட்டில் தோற்றுருக்குது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது பர்சனலாக. கண்டிப்பாக இந்த தப்பை திருத்திட்டு அடுத்து வர போட்டியை நாங்கள் நல்லபடியாக விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மில்லர் சொல்லியிருக்காப்புல. ஓகேங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான். பட் சீரீஸை தோற்றுட்டீங்க. வேர்ல்டு கப் ஃபைனலில் கிட்டத்தட்ட நீங்கள் ஜெயிக்க வேண்டியது தான், விட்டீங்க. இப்போது எங்ககிட்ட சீரீஸ் தோற்றுருக்கீங்க. அதில் என்ன பெரிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே யங்ஸ்டாருங்க. ரவி பிஷ்னாய் இருக்கட்டும், அப்புறம் அர்ஷ்தீப் சிங்கு, ரிங்கு சிங்கு, அக்சர் பட்டேல் சொல்லிட்டு எல்லாமே ஒரு ஐபிஎல்ல நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. யார், அபிஷேக் சர்மாலாம் ஐபிஎல்ல நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணவங்கள எடுத்துகிட்டு வந்து இந்திய அணி இந்த மாதிரி ஒரு கேம் விளையாடி இருக்கிறது ரொம்பவே பெருமைங்க. ஏன்னா இந்திய அணியோட ஃப்யூச்சர் நல்லா இருக்குது. T20யில் இந்திய அணியோட ஃப்யூச்சர் நல்லா இருக்குது. பட் டெஸ்ட்டில் தான் நம்ம பார்க்கணும். நம்ம பார்டர் கவாஸ்கர் ட்ராபி நம்ம கில்லு ஜெய்ஸ்வால்லாம் இருக்காப்புல என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதில் பார்க்கலாம். பட் இந்திய அணியோட T20 team பக்காவாக இருக்குங்க. அடுத்து வர 2026இல் இந்தியாவில் தான் நடக்க போகுது T20 world cup. அதுக்கான டீம் இப்போ இருந்தே நல்லபடியாக ரெடி ஆகிட்டு வந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். சூரியகுமார் அவரோட கேப்டன்ஷிப் பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காருங்க. கண்டிப்பாக ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ் இவங்க ரெண்டு பேரோட காம்போ நல்லா இருக்குது. ஏன்னா மும்பை இந்தியன்ஸில் ஒன்றா விளையாடி இருக்காங்க. அதனால் இவங்க ரெண்டு பேரோட காம்போ சூப்பராக இருக்குது. அதனால் இந்திய அணி கண்டிப்பாக இந்த வாட்டி அடுத்த வார வேர்ல்டு கப் வின் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் குறித்து என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.